ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம AmmA's Cooking Style இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Egg Sandwich. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து குக்கும்பர் ஒன்று எடுத்து நான் இந்த மாதிரி ஒரு கட்டரில் போட்டு நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குடமிளகா எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி அதையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதுக்கு நான் முட்டைக்கோசும் சேர்த்துக்கிறேன். அதுவும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட்டை நான் இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நான் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் இந்த மாதிரி கட்டரில் எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ணி வெஜிடபிளோட சைஸஸ் பாருங்கள். அடுத்தது இதுக்கு தேவையான முட்டைகளும் எடுத்தாச்சு. இந்த மின்ட் சட்னி பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே ரெடி பண்ணது தான். இதோட ரெசிபி மறக்காமல் கேளுங்க. அடுத்தது நான் வந்து சீஸ் வந்து மூணு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இதையும் எடுத்தாச்சு. அடுத்தது இதுக்கு நான் வந்து கூடவே டொமேட்டோ சாஸ் எடுத்துட்டேன், பட்டரும் எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நான் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ ஒரு பவுலில் நம்ம முட்டை எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா முட்டையும் நம்ம உடச்சி சேர்த்தாச்சு. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாமே நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஆனியன் சேர்த்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா குடமிளகா தான் சேர்க்க போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ், அப்புறம் கேரட், ஃபைனலாக பார்த்திங்கன்னா குக்கும்பர் எல்லாமே நான் இதை இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறேன். இது எல்லாமே இந்த முட்டையோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து இது கூடவே நான் இதில் பெப்பர் தூள் போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே நம்ம இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை நான் ஒரு தோசைக்கல்லில் ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்துடுறேன். நல்லா ஆம்லேட் மாதிரி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ப்ரெட் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ப்ரெட்டில் வந்து நம்ம மின்ட் சட்னி தான் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் டொமேட்டோ சாஸ் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லாகவே நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துடுறேன். அடுத்தது நான் வந்து ஆம்லேட்டை வந்து அந்த ப்ரெட் சைஸ்க்கு ஈக்குவலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு லேயராக நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா சீஸ் ஒரு லேயராக நான் இதில் வச்சிடுறேன். மேலே பார்த்திங்கன்னா நான் பட்டர் கொஞ்சம் தடவிடுறேன். நல்லா வந்து பட்டரை வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாண்ட்விச் மேக்கரை தான் எடுக்க போகிறோம். அதையும் நல்லா ஹீட் பண்ணியாச்சு. இதுலேயும் வந்து நான் கொஞ்சமாக பட்டரை வந்து நான் இதில் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு நம்ம பட்டர் தேக்கல இல்லைங்களா, அந்த பக்கம் கீழே வச்சுட்டு மேலே வந்து நம்ம பட்டர் தடவன பக்கமாக வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வச்சுட்டேன்.
இதோ நம்மளோட Egg Sandwich ready ஆயிடுச்சு. இப்போது இதை நான் உங்களுக்கு சூடாக இருக்கும் போதே எப்படி கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சு. இதே போல் உங்கள் வீட்லேயும் நீங்கள் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.